அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அல்லாசிரன் நீலமேக சுவாமி அனுகிரகத்துடன் எல்லா வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்று ஒரு சிறப்பு எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆன்மீகம் மகிழ்ச்சிக்கான தேடல் ஆன்மீகங்கிற ஒரு சின்ன தலைப்பில் ஒரு சின்ன சில வார்த்தைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு கிடைக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய காணொலி நிறையா கிடைக்கும். தினசரி நாளைய பஞ்சாங்கத்தை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறேன். தினசரி உங்களை சந்திக்கிறேன். மேலும் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி சொல்லியிருக்கிறேன், குரு பயிற்சி சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ இன்றைக்கி வந்து ரிஷப ராசிக்கு, நேற்று மேச ராசிக்கு சொல்லிட்டாச்சு. இதேமாரி அனைத்து ஆன்மீக சம்பந்தமான அனைத்து காணொலியும் நேரடியாக கிடைக்கும்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சில வினாடிகள் முடித்துவிடுவேன். நன்றி, வணக்கம். இப்போது மகிழ்ச்சிக்கான தேடல் ஆன்மீகங்கிற ஒரு சின்ன தலைப்பு. பிறப்பு முதல் இறப்பு வரை இந்த பூமியில் வாழும் நம் அனைவர் மனதின் தேவையும் மகிழ்ச்சியே ஆகும். அத்தகைய மகிழ்ச்சியானது நம் பருவத்துக்கேற்றவர்கள் மாறுபடுகிறது என்பதே உண்மை. முதல் பருவமான குழந்தை பருவத்தில் ஒரு குழந்தையாவது அசையும் விளையாட்டுப் பொருட்களை காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. அடுத்து மழலை பருவத்தில் விளையாட்டுப் பொருட்களை தன் கையில் வைத்து விளையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறது. அதற்கடுத்து பள்ளி பருவத்தில் தான் மட்டும் விளையாடுவதில் முழு மகிழ்ச்சி அடைகிறது. எனது அடுத்தது ஸ்கூலில் படிக்கும்போது தனக்கு மட்டும் விளையாடுவது முழு மகிழ்ச்சி என்பதை உணர்ந்து தன்னுடன் இணைந்து விளையாட சக நண்பர்களை மனம் தேடுகிறது. நண்பர்கள் கிடைத்ததும் அவர்களுடன் சேர்ந்து விளையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறது. சில பருவங்கள் கடந்து இளமை பருவம் வந்தவுடன் தன் மனம் தனக்கான ஒரு துணையை தேடி திருமண பந்தத்தில் வாழ்க்கை துணையுடன் இணைந்து நடத்தும் இல்லற வாழ்க்கையில் மனம் மகிழ்ச்சி அடைகிறது. சில மாதங்கள் சென்றதும் இருவரும் தங்கள் மகிழ்ச்சிக்காக குழந்தை செல்வத்தை தேடுவார்கள். குழந்தை பேறு பெற்ற பெண்ண தம்பதியினர் மன மகிழ்ச்சியோடு தங்கள் கடமையை நிறைவேற்றுகிறார்கள். இவ்வாறாக மனிதர்கள் அனைவரும் ஒரே மாதிரியான மகிழ்ச்சிக்கான தேடல் உணர்வுகளே எழும். ஆனால் அறம், பொருள், இன்பம் இவற்றின் உண்மை பொருள் உணர்ந்து அதன் வழி வாழ்பவர்களுக்கு மட்டுமே நிறைவான தேடல் ஒன்று எழும். அதுதான் ஆன்மீக தேடல் ஆகும். அத்தகைய ஆன்மீக தேடல் உள்ளவர்களை மட்டுமே ஒரு குரு தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு எல்லாம் வல்ல பரம்பொருளின் ரகசியத்தை உணர்த்துவார். அவர்கள் மட்டுமே இறை சக்தியை உணர்ந்து சதா சர்வ காலமும் இறை சிந்தனையில் ஆழ்ந்து பரம்பொருளாகிய இறைவன் தனக்குள்ளும் பிறர் உயிருக்குள்ளும் நீக்கமற உறைந்துள்ளான் என்ற ஆன்மீக ரகசியத்தை புரிந்து கொண்டு மன மகிழ்ச்சிக்கு அப்பாற்பட்ட நிறைவான பேரின்பம் அடைவார்கள்.
அத்தகையார வீடு பேறு பெற்ற பூரணத்துவம் அடைவார்கள் ஆவார். இது ஒரு 3 நிமிஷ காணொளி தான். இது வந்து சீக்கிரமாக படிச்சுட்டேன், பார்த்து சொல்லிட்டேன். மகிழ்ச்சிக்கான ஆன்மீக தேடல்ங்கிறது நம்முடைய குழந்தை பருவத்திலேருந்து ஒவ்வொரு மாற்றங்களாக ஏற்பட்டு ரொட்டீன் லைஃப். குழந்தையாக பிறந்தோம், அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தோம், அப்புறமேல ஸ்கூலுக்கு போனோம், அடுத்தது வந்து கல்யாணம், அடுத்தது குழந்தை, இப்படி ரொட்டீனாக ஓடிட்டுருக்க வாழ்க்கையில் அதில் ஒரு குறிப்பிட்ட சில பேர் மட்டும்தான் வந்து ஆன்மீகத்தில் எல்லாம் வல்ல இறையரின் பரம்பொருள் ரகசியத்தை தெரிந்து கொண்டு அதை ஒருத்தவங்களை குருவாக தேர்ந்தெடுத்து அவங்களுடைய வழிகாட்டுதன்படி ஆன்மீகத்திற்கு உள்ளார வந்து இறைவனோட பரம்பொருளை வந்து அதாவது வெளிப்படுத்துறது. இதுதான் வந்து இறைவனோட செயல்னு ஆன்மீகம். இந்த தேடல் வந்து மகிழ்ச்சிக்கு தான். அதை வந்து ஆன்மீகத்தை வந்து நம்ம உள்ளார வந்துட்டிங்கன்னா அது பெரிய கடல். ஆன்மீகத்தில் வந்தால் எந்த விதமான பாகுபாடு, ஆசை, பேராசை, பொறாமை, பொச்சரிப்பு, கோபப்படாமை, பொறுமை, இது பண்ணி பல விஷயங்கள் வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறது. எல்லாம் வல்ல இறையருள் கிடைக்க வேண்டியும். அதுக்காக எல்லாரையும் ஆன்மீக தேடல் உள்ளார வர சொல்ல, ஆன்மீகங்கிறது எப்போதும் நம்ம நிலைப்பாட்டில் இருக்கலாம். உங்களுக்கு சந்தோஷமாக இருக்க அவ்வப்போது இறைவனை மனதில் நினைத்து உள்ளுருகினால் உங்களுக்கு அந்த ஆன்மீகம் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் என்பதோடு உங்களுக்கும் எனக்கு சேர்த்து பிரார்த்தித்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். காணொளி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.